அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் நற்பலன்கள் கிடைக்க உங்கள் பிரச்சனைகள் தீர இங்கே என்ன பரிகாரம் பண்ணலாம் எந்த கோவிலுக்கு போலாம் இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாவும் சுருக்கமாவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதம் தனுசு ராசியிலையும் இரண்டு மூன்று நான்காம் மகர ராசியிலையும் வரும் உத்திராடம் உத்திராடம் நட்சத்திரத்துல பிறக்கவங்க பிறக்கும் போது சூரிய தசால பிறப்பாங்க இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உடஞ்சி போயிடுதுங்கிறது தான் உண்மை உதாரணத்துக்கு தலை ஒரு புறமும் கழுத்து கால்கள் தனிப்புறமாகவும் இருக்கு சோ இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தனித்து எந்த ஒரு விஷயத்துலையுமே இயங்க முடியாது அப்படிங்கிறது சொல்லலாம் உத்ராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சிந்தனைகள் செயல்கள் அதிகமாகவே இருக்கும் ஆனால் அது செயல்படுத்த முடியாமல் போகலாம் இன்புட் அதிகமாக இருக்கும் அவுட்புட் ரொம்ப கம்மியாக இருக்கும் அதே நேரத்தில் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிளானிங்குமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஆனால் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய வல்லமைங்கிறது இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் போராட்ட குணம் அதிகமாக இருக்கும் அதே நேரத்தில் நீதிமான்னு சொல்லலாம் நல்ல படிப்புங்கிறது எதிர்பார்த்த நேரத்துல இல்லைனாலுமே கண்டிப்பா வாழ்க்கையில கிடைக்கும் திருமண வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு சற்று புரட்டி தான் போடும் அதே நேரத்துல இறை வழிபாடுங்கிறது இருந்தா இவங்க ராசியில திருமண வாழ்க்கைங்கிறது சிறப்பா இருக்கும் பேச்சில கனிவு இருக்கும் அதே நேரத்துல ஒருத்தவங்க கிட்ட இருந்து எந்த விஷயத்த வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை கண்டிப்பா வாங்கிடுவாங்க வெளியூர் பயணங்கள் அதாவது ஊர் அதிகம் அதிகம் சுற்றக்கூடிய இருக்கும் இவங்களுக்கு வெளியூர் போறதுக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்னு சொல்லணும் இவங்களுடைய வாழ்க்கை முறையை பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துல டிராவல் பண்ணவே முடியாது இரண்டு மூன்று இடங்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க இவங்களுடைய சிந்தனைங்கிறது அவ்வளவு ஈஸியா வெளியில் சொல்லிட மாட்டாங்க யாருக்கிட்டையுமே தன்னை பற்றிய சீக்கிரெட்டை அவ்வளோ சீக்கிரில் வெளியில் சொல்லிட மாட்டாங்க இவங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குதோ யார்கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட மட்டும் தான் இவங்கள பற்றிய விஷயங்களை சொல்வாங்களே தவிர மற்றபடி யார் அவ்வளோ ஈஸியாக இவங்களை பற்றி சொல்லிடவே மாட்டாங்க இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா முகம் ரொம்ப பிரகாசமா இருக்கும் இவங்க கையில பணப்புழக்கம்ங்கிறது கம்மியா இருந்தாலுமே கடன்ங்கிறது ரொம்ப வாங்கக்கூடாதுங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும் அதே நேரத்துல கடன் வாங்கிட்டா அதை கட்டுறதுக்கு ரொம்ப போராடுவாங்க தன்கிட்ட ஒரு விஷயம் இருந்தால் அதை கிளாரிட்டியாக ஆப்போசிட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லிடணும் எந்த ஒரு விஷயத்தையுமே மறைச்சி பேசக்கூடாதுங்கிற எண்ணம் சுபாவம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும் அதே நேரத்துல இவங்க கூட பிறந்தவங்களாலேயே மன வருத்தம் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு இவங்க பேச்சில் என்றைக்குமே ஃபியூச்சரை பத்தி மட்டும்தான் இருக்கும் ஃபியூச்சர்ல என்ன செய்ய போகிறோம் என்ன ஆக போகிறோங்கிற நினைவு மட்டும் தான் மேக்ஸிமம் இவங்க கிட்ட இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி மட்டும்தான் தான் செயல்படுவாங்களே தவிர இவங்களுடைய பாஸ்ட பத்தியோ பிரசென்ட்டை பத்தியோ பெருசாக யோசிக்கவே மாட்டாங்க அதே நேரத்தில் அடுத்தவங்க கிட்ட சஜஷன் கேட்கறதுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படி கேட்டாலுமே இவங்களுக்கு அதுல என்ன பிடிக்குமோ அதை மட்டும்தான் செய்வாங்க அதை மட்டும்தான் செயல்படுத்துவாங்களே தவிர அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பண்புங்கிறது இருக்கும் வேலை செய்யக்கூடிய சுபாவம் நகைச்சுவை உணர்வுங்கிறது உண்டு ஆனா இவங்க கிட்ட இருக்க பெரிய டிராபாக் என்னன்னா புலம்பர தன்மைங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும் தன்னுடைய இயலாமைங்கிறத நினைச்சே சில நேரங்கள்ல ஃபீல் பண்ணுவாங்க தன்னால சில விஷயங்கள் செய்ய முடியலையேங்கிற வருத்தம் அதிகமா இருக்கும் அதே நேரத்துல செய்ய நம்பிக்கையை மட்டும் யாராவது இவங்களுக்குள்ள உருவாக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய எந்த போறதுக்கும் வாய்ப்புகள்ங்கிறது உருவாகும் உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிமான்னு சொல்லலாம் எல்லா விஷயத்தையும் இவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் உடைக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு உண்டு உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று சோம்பேறி

சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க எந்த செய்ய ஒரு உள்ளுணர்வுங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் புத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் வேண்டியா பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் சிவகங்கையிலிருந்து காரைக்குடி செல்லும் வழியில பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல பூங்குடிங்கிற இடத்துல இந்த திருத்தலம் இருக்கு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் இந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்யும் போது உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்கு அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும் அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும் எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும் இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம் உங்க ராசி படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு மூணு வீடியோ ராசி பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு செக் பண்ணி பாத்துக்கோங்க உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்